90களில் ஆரம்பம்னு நினைக்கிறேன். ஒரு முறை ராமோஜிராவ் ஈநாடு சேர்மன், அவருடைய பிஏ ஹைதராபாத்லேருந்து ஃபோன் பண்ணி, சேர்மன் சார் வந்து ஃபாரின் டூர் போயிட்டு நாளை காலையில் வராரு சென்னை ஏர்போர்ட்டுக்கு, ரொம்ப ட்ராவல் பண்ணிட்டு டயர்டாக வருவார், கொஞ்சம் அவரை ரொம்ப காக்க வைக்காமல் கூப்பிட்டு வர முடியுமா, எல்லோரும் சொல்கிறாங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்க மூலமாக நீங்கள் பண்ணுவீங்கன்னு. நான் சொன்ன தெரிஞ்சவங்க மூலமாக நான் பண்ணுறதே இருக்கட்டும், அவர் விஐபிங்க, அவரை வந்து அந்த மாதிரிலாம் வந்து உட்கார காக்க வைக்கலாம் பண்ண மாட்டாங்க க்யூவில், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அடுத்த நாள் காலையில் அங்கே போய் ஏரோ பிரிட்ஜில் வரும்போதே அவரை மீட் பண்ணி பார்த்தீங்கன்னா, yes, he was very tired because for his age. அவர் கிட்டத்தட்ட 24 மணி நேரமாக என்னமோ ஜப்பான்லேருந்து இங்கேருந்தோ ட்ராவல் பண்ணிட்டு வராரு. So he was very tired man. So வந்து என்ன மொழிகாரே இங்கே வந்து கூட வந்துட்டீங்கண்ணே சார், நீங்கள் சென்னை வந்திருக்கீங்கன்னா அட்லீஸ்ட் நான் ஏர்போர்ட் வரைக்குமாவது வர வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டே அவர் சொல்லி அவர் கையை பிடிச்சி கூட்டின்னு வந்து சார் போகலாம் சார் அப்படின்னா. அப்போ அவர் சொன்னார், இல்லை நான் சார் நீங்கள் ஏதாவது கஸ்டம்ஸில் இருந்தால் நீங்கள் ஒரு வார்த்தை நம்ம ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லிவிடுங்க அப்படின்னு என்னுடைய நண்பர் கிருஷ்ணமூர்த்தி அவரை நான் கூப்பிட்டு போயிருந்தேன். அவர் கேட்டார், நீங்கள் எதாவது கொண்டு வந்திருக்கீங்கன்னா நீங்கள் சொல்லிவிடுங்க, நான் இது பண்ணிக்கிறேன். நான் சொன்னேன், அவர் ஒன்றுமே கொண்டு வர மாட்டார்ப்பா, அவருக்கு வந்து இஸ் பக்கா சுதேசி, அவருக்கு ஃபாரின் சமாச்சாரமாக பிடிக்காது. சரி இருந்தாலும் நீ கேட்குறேன்னு நான் கேட்டுறேன் வரட்டேன்னு. அவர் ஒன்றுமே இல்லை, நான் புக்ஸ் மட்டும் வாங்கினேன், அந்த புக்ஸு தான் கொண்டு வந்திருக்கேன், அதுக்கு என்ன டியூட்டியோ நான் கட்டிடுறேன் அப்படின்னாரு. சரி, நான் அவரை கூட்டிகிட்டு அவருடைய பிஏ கிட்ட அந்த புக்ஸுக்கெல்லாம் பே பண்ணிட்டு வர சொல்லி நான் கெஸ்ட் ஹவுஸ்க்கு வந்துட்டேன். அப்புறம் அந்த புக்ஸ் எல்லாம் வந்தது. என்ன சார் இவ்வளோ புக்ஸ் உங்கள் லைப்ரரிக்கு வாங்கியிருக்கீங்களான்னு. இல்லை, நான் வந்து ஒரு filmcity பண்ணுறாங்க ஹைதராபாத்தில் ரங்காரெட்டி டிஸ்ட்ரிக்டில், should be exemplary. அது வந்து இங்கே சென்னையில் இருக்க மாதிரியோ பாம்பேயில் இருக்க மாதிரியோ இருக்கக்கூடாது. It should be number 1 in Asia. அதுதான் என்னோட கோல். பெருசாக செய்யணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. அதுக்காக தான் பார்த்து பார்த்து நான் பிளான் பண்ணுறேன். இப்போ நான் அப்ராட் போனது நான் ஊரை சுற்றி பார்க்கல, அங்கே ஒவ்வொரு கார்டனையும் பார்த்துட்டு அதை அப்படியே ரெப்ளிகேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் போய் எல்லாம் இது பண்ணிருக்கேன் அப்படின்னு அவர் சொன்னார். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது, ஓ இவர் மனசில் இவ்வளோ பிளான் இருக்கான்னு. அதுக்கப்புறம் அவர் வந்து நீ ஹைதராபாத் வந்தேன்னா கண்டிப்பாக என்னை பாரு அப்படின்னாரு. நான் அப்புறம் போகும்போது ஒரு முறை வா நான் உன்னை கூட்டின்னு போய் காட்டுறேன் அப்படின்னு சொல்லி என்னை காரில் கூட்டிகிட்டு போனார். கூட்டிகிட்டு போனால் ரங்காரெட்டி டிஸ்ட்ரிக்டில் ஒரு பொட்டக்காடு, அதில் அவர் வாங்கியிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு 200 ஏக்கருக்கு மேலே அவர் வாங்கியிருக்காரு. கவர்மெண்ட்டையும் அவருக்கு சப்சிடைஸ் பண்ணியிருக்கு. ஏன்னா இவ்வளோ பெரிய filmcity கட்டுறாரு இல்லையா, ஸோ கவர்மெண்ட் ஏதோ ஒரு ஹெல்ப் செய்யணும் இல்லையா, அதனால் அவர் கொஞ்சம் சப்சிடைஸ் பண்ணிருக்காங்க. பொட்டக்காடு அது. ஸோ அங்கே கூட்டின்னு போயிட்டு அவர் வந்து என்கிட்ட காரில் உட்காந்துட்டு காட்டுறாரு. நாங்கள் போகிறது ஒரு டெசர்ட் மாதிரி ஒரு இடம், மலையும் பள்ளமுமா இருக்குது. அவர் வந்து இங்கே தான் 5 ஸ்டார் ஹோட்டல் வரும். அதுக்கப்புறம் அது ஆஃபீஸ் அங்கே. இதுக்கு ஆப்போசிட் இங்கே பாருங்க, இங்கே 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 என்ன எல்லா இடமும் பள்ளமும் பள்ளமுமா இருக்கு, இங்கே ஒன்றும் கிடையாது. இங்கே வந்து 3 ஸ்டார் ஹோட்டல் வரும். So the workers can stay here, assistant directors எல்லாம் இங்கே தங்கிக்கலாம், ஆர்ட் டைரக்டர்ஸ் எல்லாம் இங்கே தங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி காட்டும்போது இங்கே தான் ஃப்ளோர் வரப்போகுது. அதுக்கப்புறம் இங்கே லேபு அது இதுன்னு சொல்லிட்டு அப்புறம் இங்கே வந்து இந்த filmcity உள்ள வரவங்க ஸ்கிரிப்ட் ஃபைலையும் செக் புக்கும் எடுத்துன்னு வந்தால் போதும், போகும்போது பிரிண்ட் எடுத்துன்னு போயிடலாம், அப்படி தான் நான் பிளான் பண்ணுறேன் அப்படிங்கிறத சொன்னால் அது உண்மை, 100க்கு 100 உண்மை. அந்த filmcity ஆரம்பித்த உடனே பாம்பேலேருந்து ப்ரொடியூசர்ஸ், ஹீரோஸ் எல்லாரும் வந்து அங்கே ஷூட் பண்ணாங்க. மலையாளத்துலேருந்து நிறைய படங்கள் அங்கே போய் எடுத்தாங்க. எனக்கு அதுதான் ஆச்சரியம். மலையாளத்தில் வந்து அங்கே வந்து ஆஃபீஸில் ஒரு பேக்கேஜ் பேசிக்கிட்டு, நான் இவ்வளோ நாள் இருக்கப்புறம் எங்களுக்கு இவ்வளோ தங்குறதுக்கு ரூம் வேணும், இவ்வளோ பே பண்ணுறோம். அங்கேயே டப்பிங் தியேட்டர் இருக்குது, அங்கேயே லேப் இருக்குது, சூப்பர் லேப், எல்லாம் ஜாப்பனீஸ். அந்த டப்பிங் தியேட்டர் அவ்வளோ குவாலிட்டி இருக்கும். அண்ட் இன்ஜினியர்ஸ், அவர் வச்சிருக்க இன்ஜினியர்ஸில் ஜாப்பனீஸ் இன்ஜினியர்ஸ். ஸோ அதுக்கப்புறம் தான் அவர் ramoji வந்து என்ன வந்து நீ ஒரு படம் பண்ண, நாம் பேனரில் வந்து படம் பண்ணுறதா இருக்கணும், ஒரு படம் நம்ம பண்ணுற மாதிரி இருக்கணும், அது நீ பண்ண அப்படின்னாரு. சரின்னு சொல்லிட்டு நான் கதையை சொல்லி அங்கே நான் 60-70 கார்டன்ஸ் இருக்குது. அவுட்டோரில் வீடு செட்டு போட்டு அங்கே லேக் இருக்குது, அந்த லேக் ஒட்டி அவங்க செட்டு போட்டிருக்காங்க. ஸோ அழகாக மாடி கீழ் இதுவும் வந்து ரியல் பில்டிங்கில் போய் நம்ம ஷூட் பண்ண எப்படி இருக்கும்னா அது அப்படியே இருக்குது. ஸோ அது அந்த வீடை யூஸ் பண்ணிக்கிட்டோம். அதுக்கப்புறம் நிறைய கார்டன் யூஸ் பண்ணிக்கிட்டோம். அண்ட் அவர் என்கிட்ட கூட்டின்னு போய் காட்டினார், இங்கே ரயில்வே ஸ்டேஷன் வரும், ஃபுல்லாக இங்கே வந்து ரயில்வே ட்ராக் போகும் அப்படின்னு பார்த்தா ரயில்வே ஸ்டேஷன் அப்படியே அப்படியே நம்ம வந்து சென்ட்ரல் லேக் மூர் இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு ஸ்டேஷன். அதில் இன்ஜின் இருக்குது, ட்ரெயின் நகர முடியும், 10-15 அடி ட்ரெயின் நகர முடியும். அது எடுத்துட்டு ஓட முடியாது. 15 அடி ட்ரெயின் நகரலாம், நம்ம டாட்டாலாம் சொல்லிக்கலாம், அதெல்லாம் ரொம்ப இதாக இருக்கும். போகிஸ் எல்லாம் அப்படியே ட்ரூ செட்டே கிடையாது, ட்ரூ போகிஸ் வந்து மைண்ட் ப்ளோயிங்காக பண்ணியிருந்தார். எல்லாத்தையும் எக்ஸ்பெக்ட் பண்ணி ஷூட் பண்ணோம். அந்த படத்துக்கு மாதுரின்னு ஒரு படம் அங்கே தான் எடுத்தது. நான் நினச்சி கூட பார்க்கல இது வந்து இந்த அளவுக்கு இது வந்து பிரமாதமாக வரும் அப்படின்னுட்டு. வழக்கம் போல் வந்து எல்லாருக்கும் ஒரு நெகட்டிவ் ஃபீலிங் இருக்கும் இல்லையா? ஸோ அங்கே லோக்கலாக இருக்கிற telugu ப்ரொடியூசர்ஸ்லாம் ரொம்ப காஸ்ட்லி சார், அங்கெல்லாம் போய் நம்ம கட்டுப்படி ஆகாது சார். இங்கே அழுகுன்னா நம்ம லேபெல்லாம் வந்து அவுட்டோர் யூனிட்டுக்கெல்லாம் கைட்டு போட்டுறோம், நம்ம வந்து படம் ரிலீஸ் பண்ணும்போது பணம் கொடுத்தா போதும், அங்கே அப்படி கிடையாது அப்படின்லாம் சொல்லி இது பண்ணாங்க. கம்பேர் டு what quality, நிறைய இன்டர்வியூவில் சொல்லியிருக்கேன்.
நான் பண்ண படத்தினுடைய அனுபவத்தையும் நான் அதை வந்து எல்லாத்தையும் ஷேர் பண்ணிருக்கேன், அங்கே இருக்க டெக்னீஷியன் பற்றி. அதுக்கப்புறம் நிறைய இங்கேருந்து tamil படங்களும் போய் எடுக்க ஆரம்பிச்சாங்க. இன்றைக்கி வந்து சாங்ஸ் அப்படின்னா எல்லாரும் இங்கேருந்து அது நம்பர் 1 ஹீரோ ரஜினி கமல் ஆரம்பித்து கீழே இருக்கிற ஹீரோக்கள் வரையும் எல்லாருடைய பேக்கேஜுக்கும் அது வந்து அடங்கும். அந்த அழகாக பண்ணி வச்சுருக்காங்க. They can go shoot in Ramoji Film City. இது வந்து நான் ramoji ப்ரமோட் பண்ணுறதுக்காகவே சொல்லலை, நான் அனுபவிச்சதை எல்லாரும் அனுபவிக்கணுங்கிறது தான். யாருக்கேருந்து பாம்பேலேருந்து வந்து ஹெலிகாப்டரில் வந்து இறங்கி ஹெலிபேடில் போட்டு வச்சுருக்காங்க. hindi பிக்சர்ஸ்க்கெல்லாம் வந்து ஆர்டிஸ்ட் டைரக்டர்ஸ் எல்லாரும் வந்து பாம்பேலேருந்து ஹைதராபாத் வந்து ஏர்போர்ட்ல இறங்கினா அங்கேருந்து ஹெலிகாப்டரில் அவங்கள தூக்கின்னு வந்து ramoji film சிட்டியில் ஹெலிபேடில் கொண்டு வந்து இறக்கி ஸ்டார் ஹோட்டலுக்கு கூப்பிட்டு போய் வச்சு அவங்கள ஷூட் பண்ணி அங்கேருந்து அதே மாதிரி கொண்டு போய் விடுறதுக்கும் ஏற்பாடு. ஏன்னா அது வந்து 40-45 kilometers away from city. இது இவ்வளோ அழகாக வந்து யாருக்கு நம்ம வந்து சினிமாக்காரங்களுக்கு இந்த அழகான ஒரு நேர்த்தியை வந்து பப்ளிக் என்ஜாய் பண்ணோம் இல்லையா? டூரிஸ்ட் அரேஞ்ச்மெண்ட் ஒன்று பண்ணியிருந்தாங்க. புஷ்ப விமானம் மாதிரி பஸ்ஸஸ் சிட்டிலேருந்து கிளம்பும். ஸோ அவங்கள கார்த்தால பிக்கப் பண்ணிட்டு ஜங்ஷன்லேருந்து கூட்டிகிட்டு போய் ஃபிலிம் சிட்டியை காட்டிட்டு அதுக்கப்புறம் மத்தியானம் லஞ்சு அங்கேயே அவங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு அங்கே கார்டன்லாம் அவங்களுக்கு காட்டிட்டு, ஒருவேளை ஷூட்டிங் நடந்தாலும் ஷூட்டிங்கை டிஸ்டர்ப் பண்ணாமல் அவங்க உட்காந்து பார்க்கறதுக்கும் அங்கே கேலரியெல்லாம் பண்ணி வச்சிருந்தாங்க. ஸோ அழகாக உட்காந்து அவங்க வேடிக்கையும் பார்க்கலாம். சாயந்தரம் அவங்களை கொண்டு வந்து சிட்டியில் விட்டுருவோம். ஒரு நாளைக்கு 40 பஸ்ஸு சுற்றிட்டு இருக்கும். அதே மாதிரி அவங்களே சாப்பாடுலாம் கொண்டு வந்து அந்த கார்டனில் உட்காந்து, இன்னும் சூப்பர் கார்டன்ஸ், அது போய் அங்கே பார்த்தா தான் என்ஜாய் பண்ண முடியும். வெவ்வேறு ஷேப்பில் வெவ்வேறு ஃப்ளவர்ஸ். அது வந்து பொட்டக்காடு, அந்த பொட்டக்காடுல உருவாக்கியிருக்காங்க. 1000 அடி கீழே போனாலும் தண்ணியே கிடைக்கும். அங்கேருந்து தண்ணியை எடுத்துட்டு மேலே வந்து கிட்டத்தட்ட அதை விட எனக்கு ரொம்ப அப்ரிஷியபிள் பாயிண்ட் என்ன அவர் பண்ண காரியம் தோணுச்சுன்னா, it's a dry place, it's a Telangana. ஒரு உத்தியோகம் ஒரு வேலை ஒருத்தருக்கும் கிடைக்கவே கிடைக்காது. இருக்காம மைக்ரேட் ஆகி எங்கேயோ போவாங்க. அங்க 1500 2000 பேருக்கு ஒரு நாளைக்கு வேலை கொடுக்க முடியுமாக அந்த அந்த ஃபிலிம் சிட்டியை வச்சிருந்தாங்க. காத்தால பார்த்தங்க நிற்கும் பைக்குன்னு இருக்கும் நமக்கு, என்னப்பா இவ்வளவு பேர் நிற்கிறாங்க, என்ன கலட்டாவா இதை இதுவான்னு. ஒன்றும் இல்லை, அத்தனை பேர் பஞ்ச் பண்ணிட்டு உள்ள வேலைக்கு வராங்க. அவ்வளவு பேருக்கும் அவங்க வந்து அங்க வந்து தண்ணி ஊத்துறது, எரு போடுறது, இது பண்றது, எல்லாருக்கும் எல்லா வேலையும் அங்க இருந்து கொடுத்தாங்க. இன்னும் கொடுத்துட்டு இருக்காரு. So one of the landmark of Andhra Pradesh கூட இல்லை, one of the landmark of India, I would say Asia, is Ramoji Film City. அவர் சொல்லுவார், என்னுடைய லைஃப்ல இதுதான் என்னுடைய கடைசி கோல், இதை நான் பண்ணிட்டேன்னா ஃபுல்ஃபில் ஆயிடும் அப்படின்னு. அதை எப்போ பண்ணிட்டாரு. It's a great job. Hats off to you. Thank you.